ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு சுவையான உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நல்லா வதங்கினோன்னே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோன்னே தக்காளியும் போட்டு நல்லா தொக்கு மாதிரி வேக விடணும். நல்லா வதக்கணும். தக்காளி எல்லாம் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சு வதக்குனிங்கன்னா நல்லா வெந்துடும் தக்காளி. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி போட்டாச்சு, கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கினோன்னா கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த வெங்காயம் தக்காளியை வேக வச்சுக்கிருவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும், மசாலா மாதிரி வரும். சரிங்களா? வெங்காயம் தக்காளி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு தொக்கு மாதிரி வந்துருச்சு. அதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். காரம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக குழந்தைகளுக்கு கொடுத்துறனால கம்மியாக போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அதில் போட்டு நல்லா கிளறுனா உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிரும். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வந்து அந்த தண்ணியிலே நல்லா வெந்துருச்சு. நல்லா கிரேவி மாதிரி மசாலா மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் உருளைக்கிழங்குல நல்லா சாரும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறுனிங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தயிர் சாதம் வச்சு கொடுத்து விட்டோம். Okay, bye friends.